ஆ
அப்போ நான் தான் விளாண்டேன்னு ஒத்துக்குவானாமா? இப்போ இப்போ விளாண்டா ஒத்துக்க மாட்டானா?
இல்ல அது கூட இல்ல, பிரச்சனை இல்ல. இப்போ இப்போ நீங்க வந்து ஒரு ஒரு டைம் வேற ஐடி வேற ஒருத்தர்கிட்ட கொடுத்துறீங்க, அதான் பிரச்சனை.
வேற யார்கிட்ட ப்ரோ கொடுத்தான்?
உங்க அண்ணன்கிட்ட கொடுத்துறீங்களாமே. உங்க அண்ணனுக்கு ஃபோன் பண்ணாலும் பிஸின்னு வந்துச்சு.
எங்க அண்ணன் வீட்லயே இல்லை.
இப்பதான் விளாண்டாரு, அப்ப வேற அது
இப்போ நான் தான் ப்ரோ விளாண்டேன்.
அவரு தான் சொல்றாரு, நீ வே- அவங்க அண்ணன் அதுன்றாரு.
அவன் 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 எப்படி ப்ரோ அவனுக்கு தெ- தெரியும்? எங்க வீட்லயா இரு இரு- இருக்கான், என் பக்கத்துலயே இருந்து இருக்கான். எங்க அங்க அண்ணன் நல்லா விளாண்டேன்னு சொல்றதுக்கு.
இல்ல அது இல்ல, உங்களோட பிளேயிங் வந்து ஒரு.